ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன், பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் பங்கேற்கும் Chanakyaa வின் உரைவீச்சு ஜூன் 29 ஞாயிறு மாலை 6 மணிக்கு கிகானி ஸ்கூல் ஆடிட்டோரியம், RS Puram, Coimbatore. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
கனடா உடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை உடனடியாக நிறுத்துவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வர்த்தகம் செய்வதற்கு மிகவும் கடினமான நாடான கனடா பால் பொருட்கள் மீது பல ஆண்டுகளாக 400% வரியை விதித்து வருகிறது என குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீது டிஜிட்டல் சேவை வரியை விதிப்பதாக கனடா அறிவித்திருப்பது அமெரிக்கா மீது நேரடி மற்றும் அப்பட்டமான தாக்குதலாகும் என தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவுடன் வணிகம் செய்வதற்காக கனடா செலுத்த வேண்டிய வரியை அடுத்த 7 நாட்களுக்குள் தெரிவிக்க உள்ளதாகவும் அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் பேசிய ட்ரம்ப், கனடா தங்கள் செயலை சரி செய்யும் வரை பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்காது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்க பங்குச்சந்தைகள் சரிந்தன. டிஜிட்டல் சேவை வரி என்பது அமெரிக்க நிறுவனங்களுக்கு எதிரானது என்றும் USMCA உடன்படிக்கைக்கும் WTO விதிகளுக்கும் முரணானது என்றும் அமெரிக்க வணிகத்துறை தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. USMCA என்பது அமெரிக்க, மெக்சிகோ, கனடா நாடுகள் இடையே போடப்பட்ட ஒப்பந்தமாகும். WTO என்பது உலக வர்த்தக அமைப்பாகும்.